மக்கள் Kazakhstan ஐ பற்றி நினைக்கும் போது பெரும்பாலும் அந்நாட்டின் பரந்த புல்வெளிகள், எண்ணெய் வயல்கள் அல்லது ரஷ்யாவுக்கும் சீனாவிற்கும் இடையே உள்ள அதன் அமைவிடம் ஆகியவற்றைத்தான் கற்பனை செய்கிறார்கள். இருப்பினும் இந்த வழக்கமான கற்பனைகளுக்கு அப்பால் வெளி உலகிற்கு பெரும்பாலும் தெரியாத ஆச்சரியமான வரலாறு, இயற்கை அதிசயங்கள் மற்றும் கலாச்சார தனித்துவம் ஆகியவற்றை கொண்ட ஒரு நாடு Kazakhstan. நிலப்பரப்பின் அடிப்படையில் உலகின் ஒன்பதாவது பெரிய நாடாக இருக்கும் Kazakhstan புவியியல் ரீதியாக பரந்ததாக மட்டுமல்லாமல் பல ஆச்சரியமான சங்கதிகளை கொண்ட நாடாகவும் உள்ளது. அவற்றுள் சிலவற்றை பற்றி இப்போது பார்ப்போம். Kazakhstan பற்றிய மிகவும் குறிப்பிடத்தக்க மற்றும் அதிகம் அறியப்படாத உண்மைகளில் ஒன்று, இந்நாடு முதன் முதலில் மனிதனை தாங்கிச் சென்ற விண்வெளி ஏவுதளத்தின் பிறப்பிடமாகும். சோவியத் காலத்தில் கட்டப்பட்டு இன்னும் செயல்பட்டு வரும் பைகோனூர் காஸ்மோட்ரோம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஒன்றில் யூரி கார்கரின் என்பவரை மனித குலத்தின் முதல் நபராக விண்வெளிக்கு அழைத்துச் சென்ற இடமாகும். இன்றும் கூட பல நாடுகளை சேர்ந்த விண்வெளி ஆய்வாளர்கள் இந்த வரலாற்று தளத்தில் இருந்து தொடர்ந்து செயற்கைக்கோள்களை விண்வெளிக்கு ஏவுகிறார்கள். Kazakhstan குதிரைகளை வளர்ப்பதில் ஆழமான தொடர்பை கொண்டுள்ளது. வடக்கு Kazakhstan இல் உள்ள போட்டாய் கலாச்சாரத்தில் இருந்து தொல்பொருள் சான்றுகள் சுமார் ஐந்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு மனிதர்கள் இங்குதான் குதிரைகளை முதன் முதலில் வளர்த்ததாக கூறுகின்றன. இந்த வளர்ச்சி மனித நாகரிகத்தை மாற்றியது. போர், வர்த்தகம், பயணம் மற்றும் விவசாயத்தை மாற்றியது. உண்மையில் கண்டங்களை கடந்து மனிதர்கள் எவ்வாறு நகர்ந்தனர் என்பதை வடிவமைத்ததில் Kazakhstan ஒரு ஆழமான பங்கை கொண்டிருந்தது. Kazakhstan இன் மற்றொரு ஆச்சரியமான அம்சம் அதன் தனித்துவமான இயற்கை புவியியல் ஆகும். Kazakhstan நிலத்தால் சூழப்பட்டிருந்தாலும் இது உலகின் மிகப்பெரிய உள்நில நீர்நிலைகளில் ஒன்றான காஸ்பியன் கடலை கொண்டுள்ளது. கடல் போல தோற்றமளித்தாலும் பெருங்கடலுடன் இணைக்கப்படாததால் புவியியல் ரீதியாக இது ஏரியாகவே வகைப்படுத்தப்படுகிறது. மேலும் இந்நாடு சாரின் கேன்யான் எனப்படும் பாறை அமைப்புகள் காற்று வீசும்போது மணலின் உராய்வுகள் மூலம் மிதமான ஒளியை உண்டாக்கும் ஆல்டின் எமலின் மர்மமான மணல் மேடுகள் போன்ற அற்புதமான நிலப்பரப்புகளையும் கொண்டுள்ளது. கலாச்சார ரீதியாக Kazakhstan ஒரு பன்முகத்தன்மை கொண்ட நாடு. கசக்ஸ், ரஷ்யர்கள், உய்கூர்கள், உக்ரேனியர்கள், ஜெர்மானியர்கள், டார்டர்கள் மற்றும் கொரியர்கள் உட்பட நூற்று முப்பதுக்கும் மேற்பட்ட இனக்குழுவினர் இங்கு வசிக்கின்றனர். நாட்டின் இந்த பன்முகத்தன்மை பண்டைய பட்டுப்பாதை இடப்பெயர்வுகள் மற்றும் சோவியத் சகாப்த மறு குடியேற்றங்களின் மரபாகும். கலவையான இனக்குழுவை கொண்டிருந்தாலும் Kazakhstan ஒப்பீட்டளவில் இனம் மற்றும் மத நல்லிணக்கத்தை பேணி வருகிறது. Kazakhstan ஒரு காலத்தில் உலகின் மிகப்பெரிய அணு ஆயுத சோதனை தளங்களில் ஒன்றை கொண்டிருந்தது. இந்நாட்டில் உள்ள செமிபாலண்டிஸ்க் சோதனை தளம் சோவியத் யூனியனால் நூற்றுக்கணக்கான அணு ஆயுத சோதனைகளுக்கு பயன்படுத்தப்பட்டது.
இது இப்பகுதியில் நீண்டகால சுற்றுச்சூழல் மற்றும் சுகாதார விளைவுகளை ஏற்படுத்தியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஒன்றில் சுதந்திரம் பெற்றவுடன் Kazakhstan ஒரு வரலாற்று சிறப்புமிக்க முடிவை எடுத்தது. உலகின் நான்காவது பெரிய அணு ஆயுத கிடங்கை தானாக முன்வந்து கைவிட்டு அதிகார அரசியலுக்கு பதிலாக ஆயுத கைவிடலை தேர்ந்தெடுத்தது. இந்த நடவடிக்கை Kazakhstan உக்கு சர்வதேச மரியாதையை பெற்றுத்தந்தது மற்றும் அணு ஆயுத பரவல் தடைக்கான உலகளாவிய பரிந்துரைப்பாளராக அதை நிலைநிறுத்தியது.